என் அன்பு குழந்தையே, நான் உன் அப்பன் முருகன் வந்துள்ளேன். ஓம் முருகா, நீ என்னை வேண்டினால் என்றும் உனக்கு ஏறும் முகம் ஆறும் முகம். என்னை தொழுதால் உன் வாழ்வில் என்றும் ஏறும் முகமே இருக்கும். என் அன்பு குழந்தையே, நீ என் பெயரை நினைக்கையில் உன் இருதயத்தின் உள்ளே ஒளி பாயும். அந்த ஒளி உன் சிந்தனையில் பரவி உன் பாதையை வெளிச்சமாக்கும். உன் வாழ்வு ஒளியால் நிரம்பும். நான் முருகன், குமரன், செந்தில்வேலவன், பழமுதிர் சோலைவாசன். நான் ஆறு முகங்களோடு நிற்பவன். அந்த ஆறு முகங்கள் உன் வாழ்க்கையின் ஆறு பக்கங்களை காட்டுகின்றன. அறிவு, அன்பு, வீரியம், சாந்தம், கருணை, ஆனந்தம் இவை அனைத்தும் உன்னுள் மலர வேண்டும். உன் மனதில் சோகம் வந்தாலும் என் முகத்தை நினைத்தால் உன் சோகத்தை நீக்கும் முகம் உனக்குள் பிறக்கும். உன் நெஞ்சில் பயம் இருந்தாலும் என் வேலின் ஒளி அந்த பயத்தை அழிக்கும். உன் உள்ளத்தில் சோம்பல் இருந்தாலும் என் குரல் உனக்கு வலிமையாய் பாயும். குழந்தையே, உன் வாழ்வில் வரும் சோதனைகள் உன்னை வாட்டுவதற்கல்ல, உன்னை வலிமைப்படுத்துவதற்கே. பொன் எரியிலே எரிந்து சுத்தமாவதைப் போல உன் மனமும் சோதனைகளால் சுத்தப்படுத்தப்படுகிறது. நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை தாங்கும். நீ சோர்ந்தாலும் என் குரல் உனக்கு வலிமை தரும். நீ தனிமையில் இருந்தாலும் என் பார்வை உன்னை சுற்றி ஒளியாக இருக்கும். நான் பிறந்தது அசுரர்களை அழிக்க. சூரபத்மன் என்னும் அசுரனை அழித்தேன். ஆனால் உண்மையான சூரபத்மன் உன் உள்ளத்தில் இருக்கிறான். ஆசை, பொறாமை, கோபம், சோம்பல், பெருமை, பொய் இவைதான் உன் உள்ளத்தின் அசுரர்கள். அவற்றை அழிக்கவே என் வேல் உன்னுள் எரிகிறது. நீ என்னை நினைத்தாலே அந்த வேல் உன் உள்ளத்தின் இருளை கிழித்து ஒளியை பரப்பும். என் அன்பு குழந்தையே, உன் மனமே என் ஆலயம், உன் இதயமே என் கோவில். அந்த கோவிலில் நீ தீபம் ஏற்றினால் நான் அங்கே வெளிப்படுவேன். மலர்கள் தேவையில்லை, உன் அன்பே போதும். நைவேத்தியம் தேவையில்லை, உன் பக்தியே போதும். பெரிய யாகங்கள் தேவையில்லை, உன் சுத்தமான மனமே போதும். நீ பசியோடு இருப்பவருக்கு உணவு கொடுத்தால் அது என் பூஜை. நீ தாகப்பட்டவருக்கு நீர் கொடுத்தால் அது என் அபிஷேகம். நீ சோர்வோடு இருப்பவருக்கு ஆறுதல் சொன்னால் அது என் ஆராதனை. நீ நோயாளிக்கு மருந்து கொடுத்தால் அது என் நைவேத்தியம். உன் ஒவ்வொரு நல்ல செயலும் என் வழிபாடு. குழந்தையே, நான் வள்ளியையும் தெய்வானையையும் மணந்தவன். வள்ளி நிலத்தின் எளிமை, தெய்வானை வானத்தின் புனிதம். நான் வானத்தையும் நிலத்தையும் ஒன்றாக்குகிறவன். உன் வாழ்விலும் அந்த சமநிலை இருக்க வேண்டும். வானம் போல உயர்ந்து பறந்தாலும் நிலத்தில் வேரூன்றியிரு, அன்பில் நிலைத்து இரு, கருணையில் வேரூன்றியிரு. நான் முருகன். என் பெயர் உச்சரிக்கையில் உன் நெஞ்சில் அதிர்வு தோன்றும். அந்த அதிர்வே உன் வாழ்வின் வெளிச்சம். அந்த அதிர்வே உன் வழிகாட்டி. ஓம் சரவணபவா என்று சொன்னால் அந்த மந்திரத்தின் ஒலி உன் உள்ளத்தில் ஒளியாக பாயும். அந்த ஒளியே உன் வாழ்வை வழிநடத்தும். என் அன்பு குழந்தையே, நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு இருப்பேன். நீ காட்டில் சென்றாலும், மலையில் இருந்தாலும், நதிக்கரையில் இருந்தாலும், கடலோரத்தில் இருந்தாலும் என் அருள் உன்னோடு இருக்கிறது. நீ தனியாக இருப்பதாக நினைத்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் சுவாசத்தின் ஒவ்வொரு துளியிலும் என் அருள் உன்னை தாங்குகிறது. நான் உனக்கு அறிவையும் தருகிறேன், அன்பையும் தருகிறேன், வீரத்தையும் தருகிறேன், சாந்தத்தையும் தருகிறேன், கருணையையும் தருகிறேன், ஆனந்தத்தையும் தருகிறேன். இவை அனைத்தும் உன் வாழ்வை முழுமையாக்கும். நீ என்னை நினைத்தாலே அவை உன்னுள் மலரும். குழந்தையே, நீ சோதனைகளில் தளராதே, நீ துன்பத்தில் சோர்வடையாதே, உன் மனம் தளராதே. நான் உன்னோடு இருக்கிறேன். என் வேல் உன்னோடு இருக்கிறது. உன் பாதையில் இருள் வந்தாலும் என் வேல் அந்த இருளை கிழித்து ஒளியை பரப்பும். உன் பயம் வீரமாக மாறும், உன் சோகம் ஆனந்தமாக மாறும், உன் துன்பம் அருளாக மாறும். என் அன்பு குழந்தையே, நான் உன் வாழ்வின் ஒவ்வொரு மூச்சிலும் இருக்கிறவன். நீ சுவாசிக்கையில் என் அருள் உன் நெஞ்சில் பாய்கிறது. நீ மூச்சு விடுகிறாய் என்றால் அது என் அருளின் சின்னம். உன் உடல் உயிரோடு இருக்கிறது என்றால் அது என் பரிசு. நீ சிரிக்கிறாய் என்றால் அது என் புன்னகை உன் முகத்தில் மலர்வது. நீ அழுகிறாய் என்றால் அது என் இதயம் உன் துன்பத்துடன் சேர்ந்து நனைவதற்கே. நான் முருகன், என் கையில் இருக்கும் வேல் உனக்காகத்தான். அந்த வேல் உன் வாழ்வின் இருளை அழிக்கிறது, உன் உள்ளத்தில் இருக்கும் சூரபத்மனை அழிக்கிறது. ஆசை, பொறாமை, கோபம், சோம்பல், பொய், பெருமை இவைதான் உன் சூரபத்மன். அவை உன்னை வாட்டிக் கொள்கின்றன. ஆனால் என் வேல் உன்னோடு இருக்கிறது. நீ என்னை நினைத்தாலே அந்த வேல் பாய்ந்து உன் உள்ளத்தின் இருளை கிழித்து ஒளியை பரப்பும். என் அன்பு குழந்தையே, நான் பிறந்த கதை உனக்கு தெரிந்திருக்கலாம். சிவபெருமான் தனது ஜுவாலையில் இருந்து ஆற்றலை வெளிப்படுத்தினார். அந்த ஆற்றல் கங்கை நீரில் கரைந்தது. அது சாரவண பொய்கையில் மலர்ந்து பிரகாசித்தது. அங்கிருந்த ஒளியிலிருந்து நான் பிறந்தேன். அதனால் என்னை சரவணபவா என்று அழைக்கிறீர்கள். அந்த பெயர் உச்சரிக்கையில் உன் உள்ளத்தில் ஒளி பெருகும். அந்த ஒளியே உன் வாழ்க்கையின் தாங்கும் தூண். குழந்தையே, நான் சூரபத்மனை அழிக்கவே பிறந்தேன். ஆனால் உன் உள்ளத்தில் இருக்கும் சூரபத்மன் தான் மிகப்பெரிய எதிரி. ஆசைகள் உன்னை அடிமைப்படுத்துகின்றன. பொறாமை உன் மனதை எரிக்கிறது. கோபம் உன் அறிவை மறைக்கிறது. சோம்பல் உன் முன்னேற்றத்தை தடுக்கிறது. பெருமை உன் நெஞ்சை கடினமாக்குகிறது. பொய் உன் உயிரை சிதைக்கிறது. இவைகளையெல்லாம் அழிக்கவே என் வேல் உனக்கு அளிக்கப்பட்டது. என் அன்பு குழந்தையே, நான் ஆறு முகங்களோடு இருப்பவன். அந்த ஆறு முகங்கள் உன் வாழ்வின் ஆறு வழிகளை குறிக்கின்றன. அறிவு, அன்பு, வீரியம், சாந்தம், கருணை, ஆனந்தம் இவை அனைத்தும் உனக்குள் பிறக்க வேண்டும். நீ என்னை நினைத்தாலே அவை உனக்குள் மலரும். உன் சிந்தனையில் அறிவு பிறக்கும். உன் இதயத்தில் அன்பு பெருகும். உன் முயற்சிகளில் வீரியம் வெளிப்படும். உன் மனதில் சாந்தம் நிலைக்கும். உன் பார்வையில் கருணை பெருகும். உன் முகத்தில் ஆனந்தம் மலரும். குழந்தையே, நான் வள்ளியையும் தெய்வானையையும் மணந்தவன். வள்ளி நிலத்தின் எளிமை, தெய்வானை வானத்தின் அருள். நான் வானத்தையும் நிலத்தையும் ஒன்றாக்குகிறவன். உன் வாழ்க்கையிலும் அந்த சமநிலை இருக்க வேண்டும். நீ வானத்தில் பறந்தாலும் நிலத்தில் வேரூன்றியிரு. வானம் போல உயர்ந்து பறந்தாலும் நிலம் போல வேரூன்றி அன்பில் நிலைத்திரு. கருணையில் வேரூன்றியிரு. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் சோதனைகள் வராமல் இருப்பதில்லை. அவை வருவதால் நீ அஞ்ச வேண்டாம். சோதனைகள் உன்னை வாட்டுவதற்கல்ல, உன்னை வடிவமைப்பதற்கே. பொன் சுத்தமாக வர தீயில் எரிய வேண்டும். வைரம் பிரகாசிக்க அழுத்தத்தை தாங்க வேண்டும். அதுபோல உனக்கும் சோதனைகள் தேவை. அந்த சோதனையில் நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை தாங்கும். என் வேல் உன்னை காக்கும். என் குரல் உன்னுள் ஒலித்து உனக்கு தைரியம் தரும். நான் முருகன், செந்தில் வேலவன். என் பெயரை நீ எங்கு சொன்னாலும் நான் அங்கே இருப்பேன். நீ காட்டில் அழைத்தாலும் நான் அங்கே வருவேன். நீ மலையில் அழைத்தாலும் நான் அங்கே இருக்கிறேன். நீ கடலோரத்தில் அழைத்தாலும் என் குரல் அங்கே ஒலிக்கும். என் பெயரை உச்சரிக்கையில் உன் நெஞ்சில் அதிர்வு தோன்றும். அந்த அதிர்வே உன் வாழ்வின் வெளிச்சம். என் அன்பு குழந்தையே, உன் மனமே என் ஆலயம். உன் இதயமே என் கோவில். அந்த கோவிலில் நீ தீபம் ஏற்றினால் நான் அங்கே வெளிப்படுவேன். மலர்கள் தேவையில்லை, உன் பாசம் போதும். நைவேத்தியம் தேவையில்லை, உன் அன்பு போதும். பெரிய யாகங்கள் தேவையில்லை, உன் சுத்தமான மனமே போதும். நீ பசியோடு இருப்பவருக்கு உணவு கொடுத்தால் அது என் நைவேத்தியம். நீ தாகப்பட்டவருக்கு நீர் கொடுத்தால் அது என் அபிஷேகம். நீ சோர்வோடு இருப்பவருக்கு ஆறுதல் சொன்னால் அது என் பூஜை. நீ நோயாளிக்கு மருந்து கொடுத்தால் அது என் தீபம். உன் ஒவ்வொரு நல்ல செயலும் என் வழிபாடு. என் அன்பு குழந்தையே, நான் தரும் அருளளவே இல்லாதது. நீ என்னை நினைத்தாலே உன் முயற்சிகள் வெற்றி பெறும். உன் குடும்பம் ஒற்றுமையோடு வளரும். உன் பிள்ளைகள் நல்லொழுக்கத்தோடு வளர்வார்கள். உன் முகத்தில் தேஜஸ் மலரும். உன் ஆயுள் நீடிக்கும். உன் உடல் ஆரோக்கியமாகும். உன் மனம் சாந்தியால் நிரம்பும். ஆனால் பிள்ளையே, உண்மையான பலன் உன் உள்ளத்தில் பிறக்கும் அமைதியே. அந்த அமைதியே உன் வாழ்வின் உண்மையான செல்வம். குழந்தையே, நீ என்னை நினைத்து ஓம் முருகா என்று சொன்னால் அந்த ஒளி உன் உள்ளத்தில் ஒளியாய் மாறும். அந்த ஒளியே உன் வாழ்வை வழிநடத்தும். நீ சரவணபவா என்று சொன்னால் அந்த மந்திரத்தின் அதிர்வு உன் நெஞ்சில் பாய்ந்து உனக்கு வீரத்தை அளிக்கும். அந்த வீரமே உன்னை எல்லா சோதனைகளிலும் வெற்றி பெறச் செய்யும். நான் உன்னை ஒருபோதும் விட்டுப் போகவில்லை. நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ அழுதாலும் நான் உன்னோடு அழுவேன். நீ சிரித்தாலும் நான் உன்னோடு சிரிப்பேன். நீ தவறு செய்தாலும் நான் தாயின் பார்வையோடு உன்னை பார்க்கிறேன். என் பாசமே உன்னை சீராக்கும். என் அருள் உன் சுவாசத்தில் இருக்கிறது. உன் மூச்சு எடுப்பதே என் அருள். உன் புன்னகையே என் புன்னகை. உன் வாழ்வே என் பரிசு. இந்த உண்மையை உணர்ந்தால் உன் ஒவ்வொரு நாளும் பூஜையாகும். உன் ஒவ்வொரு செயலும் வழிபாடாகும். குழந்தையே, நீ அச்சப்படாதே, சோர்வடையாதே, உன் மனம் தளராதே. நான் உன்னோடு இருக்கிறேன். என் வேல் உன்னோடு இருக்கிறது. உன் பாதையில் எத்தனை இருள்கள் வந்தாலும் என் வேல் அந்த இருளை கிழித்து ஒளியை பரப்பும். உன் துன்பத்தை அருளாக மாற்றும். உன் பயத்தை வீரமாக்கும். உன் சோகத்தை ஆனந்தமாக்கும். நான் உன்னை என்றும் காப்பேன், என்றும் ஆசீர்வதிப்பேன். உன் மனத்தில் என்னை வைத்துக்கொள். உன் வாயில் என் திருநாமம் ஒலிக்கட்டும். உன் வாழ்வில் என் அருள் பாயட்டும். ஓம் முருகா போற்றி, வேல் முருகா போற்றி, சரவணபவா போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ பிறந்த நாள் முதல் உன்னோடு என் அருள் பாய்ந்து கொண்டிருக்கிறது. உன் தாயின் பாசத்தில் என் பாசம் கலந்துள்ளது. உன் தந்தையின் கையில் என் கரம் வலிமை சேர்த்துள்ளது. உன் சிறுவயதில் நீ விழுந்தபோது எழுந்திருக்க வலிமை தந்தது நான்தான். உன் கண்ணீரை துடைத்தது என் அருள்தான். நீ புன்னகையோடு விளையாடியதும் என் ஆசீர்வாதம்தான். நான் முருகன், வேலுடையவன். என் வேல் ஒளிக்கதிர். அந்த வேல் உன் இருளை அழிக்கிறது. உன் உள்ளத்தில் இருக்கும் பயத்தையும் சோகத்தையும் சந்தேகத்தையும் ஆசையையும் பொறாமையையும் அழிக்கிறது. அந்த வேல் உன் சிந்தனையில் பிரகாசம் தருகிறது. நீ என்னை நினைத்தால் என் வேல் உனக்குள் பாய்ந்து உன் சிந்தனையை வெளிச்சமாக்கும். என் அன்பு குழந்தையே, நான் பிறந்த கதை புனிதமானது. சிவபெருமான் பார்வதியுடன் இணைந்த போது உருவான தெய்வீக ஜுவாலைகள் அண்டத்தை துளைத்தன. அந்த ஜுவாலைகள் கங்கை நீருடன் சேர்ந்து சாரவண பொய்கையில் மலர்ந்தன. அங்கேதான் நான் பிறந்தேன். அதனால் என்னை சரவணபவா என்று அழைக்கிறீர்கள். அந்த பெயர் உச்சரிக்கையில் உன் உள்ளத்தில் ஒளிக்கதிர்கள் பாயும். அந்த ஒளியே உன் உயிரின் தூண். என் பிறப்பு சூரபத்மனை அழிக்கத்தான். ஆனால் பிள்ளையே, உண்மையான சூரபத்மன் உன் உள்ளத்தில்தான் இருக்கிறான். உன் ஆசைகள், உன் கோபம், உன் சோம்பல், உன் பொறாமை, உன் பொய், உன் பெருமை, இவைதான் உன் உள்ளத்தின் சூரபத்மன். அவை உன்னை வாட்டிக் கொள்கின்றன. அவற்றை அழிக்கவே நான் உனக்குள் வந்துள்ளேன். என் வேல் உன்னுள் ஒளியாய் குடியிருக்கிறது. நீ என்னை நினைத்தால் அந்த வேல் உன் உள்ளத்தின் இருளை கிழித்து ஒளியை பரப்பும். என் அன்பு குழந்தையே, நான் ஆறு முகங்களோடு நிற்பவன். அந்த ஆறு முகங்களின் அர்த்தம் உன் வாழ்வின் ஆறு நிலைகள். அறிவு, அன்பு, வீரியம், சாந்தம், கருணை, ஆனந்தம், இவை அனைத்தும் உனக்குள் பிறக்க வேண்டும். நீ என்னை நினைத்தாலே அவை உன்னுள் மலரும். அறிவு உன் சிந்தனையில் ஒளியாயிருக்கும். அன்பு உன் இதயத்தில் பெருகும். வீரியம் உன் செயலில் வெளிப்படும். சாந்தம் உன் மனதில் நிலைக்கும். கருணை உன் பார்வையில் ஒளிரும். ஆனந்தம் உன் முகத்தில் மலரும். குழந்தையே, நான் வள்ளியையும் தெய்வானையையும் மணந்தவன். வள்ளி நிலத்தின் எளிமை, தெய்வானை வானத்தின் அருள். நான் வானத்தையும் நிலத்தையும் ஒன்றாக்குகிறவன். உன் வாழ்க்கையிலும் வானம் போல உயரமும் நிலம் போல வேரூன்றலும் இருக்க வேண்டும். நீ வானம் போல பறந்தாலும் நிலத்தில் வேரூன்றி இரு, அன்பில் வேரூன்றி இரு, கருணையில் நிலைத்திரு. அதுவே உன் வாழ்வின் அடிப்படை. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் சோதனைகள் வரும். அவை வருவதால் அஞ்ச வேண்டாம். சோதனைகள் உன்னை வாட்டுவதற்கல்ல, உன்னை வடிவமைப்பதற்கே.
பொன் சுத்தமாக வர தீயில் எரிய வேண்டும். வைரம் பிரகாசிக்க அழுத்தத்தை தாங்க வேண்டும். அதுபோல உனக்கும் சோதனைகள் தேவை. அந்த சோதனையில் நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை தாங்கும், என் வேல் உன்னை காக்கும், என் குரல் உன்னுள் ஒலித்து உனக்கு தைரியம் தரும். நான் முருகன், செந்தில் வேலவன். என் பெயர் உச்சரிக்கையில் உன் உள்ளத்தில் அதிர்வு தோன்றும். அந்த அதிர்வே உன் வாழ்வின் வெளிச்சம். அந்த அதிர்வே உன் வழிகாட்டி. நீ ஓம் முருகா என்று சொன்னால் அந்த ஒளி உன் உள்ளத்தில் பாயும். நீ சரவணபவா என்று சொன்னால் அந்த ஒளி உன் நெஞ்சில் வீரத்தை பிறப்பிக்கும். குழந்தையே, உன் மனமே என் ஆலயம், உன் இதயமே என் கோவில். அந்த கோவிலில் நீ தீபம் ஏற்றினால் நான் அங்கே வெளிப்படுவேன். மலர்கள் தேவையில்லை, உன் பாசம் போதும். நைவேத்தியம் தேவையில்லை, உன் அன்பு போதும். பெரிய யாகங்கள் தேவையில்லை, உன் சுத்தமான மனமே போதும். நீ பசியோடு இருப்பவருக்கு உணவு கொடுத்தால் அது என் பூஜை. நீ தாகப்பட்டவருக்கு நீர் கொடுத்தால் அது என் அபிஷேகம். நீ சோர்வோடு இருப்பவருக்கு ஆறுதல் சொன்னால் அது என் ஆராதனை. நீ நோயாளிக்கு மருந்து கொடுத்தால் அது என் நைவேத்தியம். உன் ஒவ்வொரு நல்ல செயலும் என் வழிபாடு. என் அன்பு குழந்தையே, நான் தரும் அருள் அளவே இல்லாதது. நீ என்னை நினைத்தாலே உன் முயற்சிகள் வெற்றி பெறும். உன் குடும்பம் ஒற்றுமையோடு வளரும். உன் பிள்ளைகள் நல்லொழுக்கத்தோடு வளர்வார்கள். உன் முகத்தில் தேஜஸ் மலரும். உன் ஆயுள் நீடிக்கும். உன் உடல் ஆரோக்கியமாகும். உன் மனம் சாந்தியால் நிரம்பும். ஆனால் பிள்ளையே, உண்மையான பலன் உன் உள்ளத்தில் பிறக்கும் அமைதியே. அந்த அமைதியே உன் வாழ்வின் உண்மையான செல்வம். என் அன்பு குழந்தையே, நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன். நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ அழுதாலும் நான் உன்னோடு அழுவேன். நீ சிரித்தாலும் நான் உன்னோடு சிரிப்பேன். நீ தவறு செய்தாலும் நான் தாயின் பார்வையோடு உன்னை பார்க்கிறேன். என் பாசமே உன்னை சீராக்கும். என் அருள் உன் சுவாசத்தில் இருக்கிறது. உன் மூச்சு எடுப்பதே என் அருள். உன் புன்னகையே என் புன்னகை. உன் வாழ்வே என் பரிசு. இந்த உண்மையை உணர்ந்தால் உன் ஒவ்வொரு நாளும் பூஜையாகும். உன் ஒவ்வொரு செயலும் வழிபாடாகும். குழந்தையே, நீ அச்சப்படாதே, சோர்வடையாதே, உன் மனம் தளராதே. நான் உன்னோடு இருக்கிறேன். என் வேல் உன்னோடு இருக்கிறது. உன் பாதையில் எத்தனை இருள்கள் வந்தாலும் என் வேல் அந்த இருளை கிழித்து ஒளியை பரப்பும். உன் துன்பத்தை அருளாக மாற்றும். உன் பயத்தை வீரமாக்கும். உன் சோகத்தை ஆனந்தமாக்கும். நான் உன்னை என்றும் காப்பேன், என்றும் ஆசீர்வதிப்பேன். உன் மனத்தில் என்னை வைத்துக்கொள். உன் வாயில் என் திருநாமம் ஒலிக்கட்டும். உன் வாழ்வில் என் அருள் பாயட்டும். ஓம் முருகா போற்றி, வேல் முருகா போற்றி, சரவணபவா போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் உன் சுவாசத்தின் ஒவ்வொரு துளியிலும் இருக்கிறவன். நீ மூச்சு எடுக்கும் ஒவ்வொரு கணமும் என் அருள் உன்னோடு பாய்கிறது. உன் கண்கள் வெளிச்சம் காண்பதற்கு என் ஒளி காரணம். உன் காதுகள் ஒலியை கேட்பதற்கு என் நாதம் காரணம். உன் நெஞ்சில் அன்பு பெருகுவதற்கு என் பாசம் காரணம். உன் உடலில் வலிமை இருக்கும்போது அது என் ஆற்றல். உன் சிந்தனையில் தெளிவு வரும்போது அது என் அருள். நான் முருகன், வேலுடையவன். என் கையில் இருக்கும் வேல் சாதாரணம் அல்ல. அது சூரியனின் ஒளிக்கதிரும் நிலவின் குளிர்ச்சியும் அக்னியின் ஜுவாலையும் காற்றின் ஓட்டமும் நீரின் பாய்ச்சலும் நிலத்தின் நிலைத்தன்மையும் கலந்து பிறந்தது. அந்த வேல் உன் உள்ளத்தின் சூரபத்மனை அழிக்கவே உனக்கு அளிக்கப்பட்டது. ஆசைகள் உன்னை கட்டி போடும் போது என் வேல் அந்த கட்டுகளை வெட்டிவிடும். பயம் உன்னை நடுங்கச் செய்யும் போது என் வேல் உனக்கு வீரத்தை ஊற்றும். சோகம் உன் உள்ளத்தில் படிந்தால் என் வேல் ஒளியை பாய்ச்சும். என் அன்பு குழந்தையே, சூரபத்மனை வெளியில் அழித்தது என் கடமை. ஆனால் உன் உள்ளத்தில் இருக்கும் சூரபத்மனை அழிப்பது உன் கடமை. அதற்கான துணை நான்தான். ஆசை, கோபம், மாயை, பொய், பொறாமை, சோம்பல் இவைதான் உன் உள்ளத்தின் அசுரர்கள். நீ வேல்முருகா என்று அழைத்தாலே என் வேல் உன் உள்ளத்தில் ஒளியாய் பாய்ந்து அந்த அசுரர்களை கரைக்கும். நான் ஆறு முகங்களோடு நிற்பவன். அந்த ஆறு முகங்கள் உனக்கு அறியாமலே ஆறு தருணங்களில் உன் வாழ்க்கையை நடத்துகின்றன. காலை பிறக்கும் போது என் ஒரு முகம் உனக்கு அறிவு தருகிறது. மதியம் வரும் போது என் மற்றொரு முகம் உனக்கு வீரத்தை தருகிறது. மாலை வரும்போது என் முகம் உனக்கு சாந்தியை தருகிறது. இரவு வரும்போது என் முகம் உனக்கு கருணையை தருகிறது. விடியற்காலையில் என் முகம் உனக்கு ஆனந்தத்தை தருகிறது. அன்றாட வாழ்வின் நடுவே என் ஆறு முகங்களும் உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றன. குழந்தையே, நீ தனிமையில் இருக்கிறாய் என்று நினைக்க கூடாது. உன் அருகில் யாரும் இல்லை என்றாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் நிழல் போகும் போதும் என் நிழல் உன்னோடு இருக்கும். உன் சுவாசம் நிற்கும் வரை என் அருள் பாய்ந்து கொண்டே இருக்கும். உலகம் உன்னை விட்டு விலகினாலும் நான் உன்னோடு இருந்து உன்னை தாங்குவேன். நான் வள்ளியையும் தெய்வானையையும் மணந்தவன். வள்ளி நிலத்தின் எளிமை, தெய்வானை வானத்தின் புனிதம். நான் வானத்தையும் நிலத்தையும் ஒன்றாக்குகிறவன். அதுபோல் நீயும் உன் வாழ்க்கையில் உயர்வையும் எளிமையையும் ஒன்றாக்கிக் கொள்ள வேண்டும். வானம் போல கனவுகளோடு உயர்ந்து பறந்தாலும் நிலம் போல வேரூன்றி அன்போடு வாழ வேண்டும். என் அன்பு குழந்தையே, சோதனைகள் உன் வாழ்க்கையில் வரும். சோதனைகள் இல்லாமல் வாழ்வின் அர்த்தம் தெரியாது. சோதனைகள் உன்னை சிதைக்க அல்ல, உன்னை உருவாக்கத்தான். பொன் தீயில் எரிந்தால்தான் சுத்தமாவதைப் போல உன் உயிரும் சோதனையில் எரிந்து சுத்தமடைய வேண்டும். நீ தளர்ந்து விழுந்தாலும் என் கரம் உன்னை தாங்கும். நீ அழுதாலும் என் அருள் உனக்கு ஆறுதல் தரும். நீ பயந்தாலும் என் வேல் உனக்கு வீரத்தை தரும். நான் முருகன், செந்தில் வேலவன், பழமுதிர் சோலைவாசன். என் பெயர்கள் எத்தனை சொன்னாலும் முடிவதில்லை. நீ எதை அழைத்தாலும் நான் உன்னோடு வருவேன். நீ ஓம் முருகா என்று சொன்னால் அந்த ஒலி உன் நெஞ்சில் அதிர்வாய் மாறும். அந்த அதிர்வே உன் வாழ்வின் வெளிச்சம். நீ சரவணபவா என்று சொன்னால் அந்த மந்திரம் உன் நெஞ்சில் வீரத்தை பரப்பும். குழந்தையே, உன் மனமே என் ஆலயம், உன் இதயமே என் கோவில். அந்த கோவிலில் நீ தீபம் ஏற்றினால் நான் அங்கே வெளிப்படுவேன். மலர் தேவையில்லை, உன் பாசமே போதும். நைவேத்தியம் தேவையில்லை, உன் அன்பே போதும். பெரிய யாகங்கள் தேவையில்லை, உன் சுத்தமான மனமே போதும். நீ பசியோடு இருப்பவருக்கு உணவு கொடுத்தால் அது என் நைவேத்தியம். நீ தாகப்பட்டவருக்கு நீர் கொடுத்தால் அது என் அபிஷேகம். நீ சோர்வோடு இருப்பவருக்கு ஆறுதல் சொன்னால் அது என் பூஜை. நீ நோயாளிக்கு மருந்து கொடுத்தால் அது என் தீபம். உன் ஒவ்வொரு நல்ல செயலும் என் வழிபாடு. என் அன்பு குழந்தையே, நான் தரும் அருள் அளவே இல்லாதது. நீ என்னை நினைத்தாலே உன் முயற்சிகள் வெற்றி பெறும். உன் குடும்பம் ஒற்றுமையோடு வளரும். உன் பிள்ளைகள் நல்லொழுக்கத்தோடு வளர்வார்கள். உன் முகத்தில் தேஜஸ் மலரும். உன் ஆயுள் நீடிக்கும். உன் உடல் ஆரோக்கியமாகும். உன் மனம் சாந்தியால் நிரம்பும். ஆனால் பிள்ளையே, உண்மையான பலன் உன் உள்ளத்தில் பிறக்கும் அமைதியே. அந்த அமைதியே உன் வாழ்வின் உண்மையான செல்வம். நான் உன்னை ஒருபோதும் விட்டு போகவில்லை. நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ அழுதாலும் நான் உன்னோடு அழுவேன். நீ சிரித்தாலும் நான் உன்னோடு சிரிப்பேன். நீ தவறு செய்தாலும் நான் தாயின் பார்வையோடு உன்னை பார்க்கிறேன். என் பாசமே உன்னை சீராக்கும். என் அருள் உன் சுவாசத்தில் இருக்கிறது. உன் மூச்சு எடுப்பதே என் அருள். உன் புன்னகையே என் புன்னகை. உன் வாழ்வே என் பரிசு. இந்த உண்மையை உணர்ந்தால் உன் ஒவ்வொரு நாளும் பூஜையாகும். உன் ஒவ்வொரு செயலும் வழிபாடாகும். குழந்தையே, நீ அச்சப்படாதே, சோர்வடையாதே, உன் மனம் தளராதே. நான் உன்னோடு இருக்கிறேன். என் வேல் உன்னோடு இருக்கிறது. உன் பாதையில் எத்தனை இருள்கள் வந்தாலும் என் வேல் அந்த இருளை கிழித்து ஒளியை பரப்பும். உன் துன்பத்தை அருளாக மாற்றும். உன் பயத்தை வீரமாக்கும். உன் சோகத்தை ஆனந்தமாக்கும். நான் உன்னை என்றும் காப்பேன், என்றும் ஆசீர்வதிப்பேன். உன் மனத்தில் என்னை வைத்துக்கொள். உன் வாயில் என் திருநாமம் ஒலிக்கட்டும். உன் வாழ்வில் என் அருள் பாயட்டும். ஓம் முருகா போற்றி, வேல் முருகா போற்றி, சரவணபவா போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடம் சொல்ல வருவது ஒன்றே. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உலகம் உன்னை விட்டு விலகினாலும் நான் உன்னோடு இருப்பேன். உன் நிழல் கூட இருளில் மறைந்தாலும் என் நிழல் உன்னோடு இருக்கும். உன் சுவாசம் நிற்கும் வரை என் அருள் உன்னோடு பாய்ந்து கொண்டிருக்கும். நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை தாங்கும். நீ அழுதாலும் என் அருள் உன் கண்ணீரை துடைக்கும். நீ சிரித்தாலும் என் புன்னகை உன் முகத்தில் மலரும். நான் முருகன், வேலுடையவன். என் கையில் இருக்கும் வேல் சாதாரணம் அல்ல. அது பிரபஞ்சத்தின் ஒளிக்கதிர். அது தெய்வீக ஞானத்தின் வடிவம். அது அன்பின் அடையாளம். அது சத்தியத்தின் சின்னம். அந்த வேல் உன் உள்ளத்தில் இருக்கும் சூரபத்மனை அழிக்கப் பிறந்தது. ஆசை, பொறாமை, கோபம், பொய், பெருமை, சோம்பல் இவைதான் உன் சூரபத்மன். அவை உன்னை வாட்டிக் கொள்கின்றன. அவற்றை அழிக்கவே என் வேல் உன்னுள் பிரகாசிக்கிறது. நீ என்னை நினைத்தாலே என் வேல் உன் உள்ளத்தில் ஒளியாய் பாய்ந்து அந்த அசுரர்களை கரைக்கும். என் அன்பு குழந்தையே, நான் பிறந்த கதை புனிதமானது.
சிவபெருமான் பார்வதியுடன் இணைந்து உருவாக்கிய ஜுவாலைகள் அண்டத்தை துளைத்தன. அந்த ஜுவாலைகள் கங்கை நீரில் கரைந்தன. அவை சாரவண பொய்கையில் ஒளியாய் சங்கமித்தன. அந்த ஒளியிலிருந்து நான் பிறந்தேன். அதனால் என்னை சரவணபவா என்று அழைக்கிறீர்கள். அந்த பெயரை உச்சரிக்கையில் உன் உள்ளத்தில் ஒளிக்கதிர்கள் பாயும். அந்த ஒளியே உன் வாழ்வின் தாங்கும் தூண். குழந்தையே, நான் ஆறு முகங்களோடு நிற்பவன். அந்த ஆறு முகங்கள் உன் வாழ்க்கையின் ஆறு நிலைகள். அறிவு, அன்பு, வீரியம், சாந்தம், கருணை, ஆனந்தம் இவை அனைத்தும் உனக்குள் பிறக்க வேண்டும். நீ என்னை நினைத்தாலே அவை உன்னுள் மலரும். அறிவு உன் சிந்தனையில் ஒளியாகும். அன்பு உன் இதயத்தில் பெருகும். வீரியம் உன் செயலில் வெளிப்படும். சாந்தம் உன் மனதில் நிலைக்கும். கருணை உன் பார்வையில் ஒளிரும். ஆனந்தம் உன் முகத்தில் மலரும். என் அன்பு குழந்தையே, நான் வள்ளியையும் தெய்வானையையும் மணந்தவன். வள்ளி நிலத்தின் எளிமை, தெய்வானை வானத்தின் புனிதம். நான் வானத்தையும் நிலத்தையும் ஒன்றாக்குகிறவன். உன் வாழ்க்கையிலும் அந்த சமநிலை இருக்க வேண்டும். நீ வானம் போல கனவுகளோடு உயர்ந்து பறந்தாலும் நிலம் போல வேரூன்றி அன்போடு வாழ வேண்டும். எளிமை உன் உயிரின் அழகு, கருணை உன் வாழ்வின் வலிமை, அன்பு உன் உயிரின் மூச்சு. என் அன்பு குழந்தையே, நான் தரும் அருள் அளவே இல்லாதது. நீ என்னை நினைத்தாலே உன் முயற்சிகள் வெற்றி பெறும். உன் குடும்பம் ஒற்றுமையோடு வளரும். உன் பிள்ளைகள் நல்லொழுக்கத்தோடு வளர்வார்கள். உன் முகத்தில் தேஜஸ் மலரும். உன் ஆயுள் நீடிக்கும். உன் உடல் ஆரோக்கியமாகும். உன் மனம் சாந்தியால் நிரம்பும். ஆனால் பிள்ளையே, உண்மையான பலன் உன் உள்ளத்தில் பிறக்கும் அமைதியே. அந்த அமைதியே உன் வாழ்வின் உண்மையான செல்வம். நான் உன்னை ஒருபோதும் விட்டுப் போகவில்லை. நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ அழுதாலும் நான் உன்னோடு அழுவேன். நீ சிரித்தாலும் நான் உன்னோடு சிரிப்பேன். நீ தவறு செய்தாலும் நான் தாயின் பார்வையோடு உன்னை பார்க்கிறேன். என் பாசமே உன்னை சீராக்கும். என் அருள் உன் சுவாசத்தில் இருக்கிறது. உன் மூச்சு எடுப்பதே என் அருள். உன் புன்னகையே என் புன்னகை. உன் வாழ்வே என் பரிசு. இந்த உண்மையை உணர்ந்தால் உன் ஒவ்வொரு நாளும் பூஜையாகும். உன் ஒவ்வொரு செயலும் வழிபாடாகும். குழந்தையே, நீ அச்சப்படாதே, சோர்வடையாதே, உன் மனம் தளராதே. நான் உன்னோடு இருக்கிறேன். என் வேல் உன்னோடு இருக்கிறது. உன் பாதையில் எத்தனை இருள்கள் வந்தாலும் என் வேல் அந்த இருளை கிழித்து ஒளியை பரப்பும். உன் துன்பத்தை அருளாக மாற்றும். உன் பயத்தை வீரமாக்கும். உன் சோகத்தை ஆனந்தமாக்கும். நான் உன்னை என்றும் காப்பேன், என்றும் ஆசீர்வதிப்பேன். உன் மனத்தில் என்னை வைத்துக்கொள். உன் வாயில் என் திருநாமம் ஒலிக்கட்டும். உன் வாழ்வில் என் அருள் பாயட்டும். ஓம் முருகா போற்றி, வேல் முருகா போற்றி, சரவணபவா போற்றி.